வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்ரு திருநகருக்கு பின்னாடியே வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு 26 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதான் இடம் கரெக்டாக. இந்த வீட்டுக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு 100 மீட்டரில் இருக்குது. இதுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ராஜா நகர் லேஅவுட். இது டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இதுக்கும் திருநகருக்கும் நடுசுல பேக் சைடில் இருக்குது. ப்ராப்பராக 23 அடி பாதை போட்டு பாதை ஒப்படைச்சி வச்சுருக்கிறாங்க. பாதையோடய இருக்குது. மொத்தம் 26 சென்ட்டு. குத்துக்கல் வலசையில் இன்றைக்கி என்ன ரேட்டு போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது நல்ல லோ ப்ரைஸில் வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இந்த அடிச்சு போட்டிருக்கிறது தான் ஃப்ளாட்டு. மொத்தமாக 62 சென்ட் இருக்குது. இதில் 26 சென்ட் மட்டும் கொடுக்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே கொடுக்குறாங்க. பேக் சைடில் அவங்க வச்சுக்கிட்டு பின்னாடி வரைக்கும் 23 அடி பாதை இருக்குது. வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்குது. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது குத்துக்கல் வலசை ரவுண்டனா கரெக்டாக இந்த ரவுண்டனாலேருந்து இளைஞ்சி போகிற ரோட்டில் திருநகர் இருக்குது. ஈசி பைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல டெவலப்பான ஏரியா. நல்ல டெவலப் ஆகிட்டே இருக்குது. இன்னும் டெவலப் ஆகிட்டே இருக்குது. இது திருநகர் என்ட்ரன்ஸு. இந்த திருநகரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்ரூவல் பிளாட்டு 10 ரூபா வரைக்கும் போயிடுச்சு ரேட்டு சென்ட்டுக்கு. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. முன்னாடி 8 ரூபா 8,000 ரூபா வரைக்கும் பேக் சைட்லேயே போயிட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு நல்ல மனை. திருநகரில் நம்மகிட்ட வீடும் சேல்ஸுக்கு இருக்குது. புது வீடு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ளாட்டுகளும் இருக்குது. அப்ரூவல் ஃப்ளாட்டுகளும் இருக்குது. யாருக்கு வேணுமோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. திருநகரில் இருக்கிற கடைசி தெருவில் உள்ள வீடு இது. இந்த வீட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்லேயே நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். மொத்தமாக 26 சென்ட்டு 23 அடி பாதை இருக்குது. ப்ராப்பராக 20 அடி பாதையும் 23 அடி பாதையுமா போட்டே வச்சுருக்கிறாங்க. பாதை பிரச்சனை கிடையாது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்கும். இதுதான் இடம். கரெக்டாக இங்கேருந்து உள்ள வரைக்கும் பின்னாடி உள்ள இடத்துக்கு 23 அடி பாதை போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த என்ட்ரன்ஸில் நம்மளுக்கு 26 அடி பிரித்து கொடுத்துருவாங்க. 26 சென்ட்டு. இது ரோடு. கரெக்டாக ரோட்டுக்கு கல் ஊனி வச்சுருக்காங்க. மெயின் ரோட்லேருந்தே கல் ஊனி வச்சுருக்காங்க ரோட்டுக்கு. இது இடம் கரெக்டாக இதில் தான் 26 சென்ட் கொடுக்குறாங்க. மொத்தம் 62 சென்ட் இருக்குது. பேக் சைடில் தேவைன்னா கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் வாங்கிடலாம். ஒரு 30 சென்ட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இது ஒன்று தான் கொடுக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 அடி ஃப்ரண்டேஜ் வரும். நல்ல ஃப்ரண்டேஜ் வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதை விட குத்துக்கல் வலசையில் பெஸ்ட்டான இடம் இல்லை. பின்னாடி வரைக்கும் இருக்குது பாதை. அப்படி 23 அடி பாதை. இது மொத்த இடம். இதுதான் இடம். இதில் பாதியாக மொதல் என்ட்ரன்ஸ்லேயே கொடுக்குறாங்க.
கரெக்டாக இங்கிறது பிரித்து அளந்து கொடுத்துருவாங்க. சர்வேயர் வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. வீடு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். பின்னாடி இந்த தோப்பும் சேலுக்கு தான் இருக்குது. இது மொத்தம் 36 சென்ட்டு. இதுவும் சென்ட்டுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கே கொடுக்குறாங்க. தோப்பை வாங்கினாலும் தோப்பை வாங்கிக்கலாம் நீங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3,70,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.